G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தன்னோட செயல்களால எல்லாரையுமே கவர்ந்துடணும்னு நினைக்கிறவங்க தான் துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாசம் முற்பகுதி சுமாரானதாகவும் பிற்பகுதி யோகமானதாகவும் அமையும். முற்பகுதின்னா இந்த நவம்பர் மாசம் வரைக்கும் சுமாராகவும், டிசம்பர் முதல் இரு வாரங்கள் அற்புதமாகவும் அமையுன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா உத்தியோகத்தினர் அந்த இருக்கிற பிரச்சனைய, இந்த உத்தியோகத்துல இருக்கிற பிரச்சனைகளை அல்லது மன உளைச்சல்களை இந்த மாசம் அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா டிசம்பர் முதல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முதல் இரு வாரங்கள் ரொம்ப பிரமாதமான யோகமும் மற்றவங்ககிட்ட இருந்து பாராட்டும் அல்லது சில பேருக்கு வந்து ஊதிய உயர்வு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்றவங்க இந்த நவம்பர் மாசம் வரைக்கும் சுமாரான பலன்களையும் டிசம்பர் மாசத்துல யோகமான பலன்களையும் அனுபவிப்பாங்க. வெளிநாடு பயணம் போகிறதுக்கோ அல்லது வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அமையறதுக்கோ வாய்ப்பு உண்டு. தொழில் நிமித்தமாகவே நீங்க போவீங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வோர் அற்புதமான வளர்ச்சியை டிசம்பர் மாசத்துல வந்து பார்ப்பாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல கமிஷன் தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல லாபம் உண்டு. கணவன் மனைவி உறவு, அதுல உள்ள உரசல்கள் வெகுவா இந்த மாசம் குறையும். அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைய ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி விஷயத்துல கண்டிப்பா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய நேரம் தான் இது. அவர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சம்பந்தமான வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிற நபரா நீங்க இருந்தா அதற்கு சரியான காலகட்டமா இது இருக்காதுன்றதை நம்ம சொல்ல முடியும். வீட்டை சுற்றியுள்ள அக்கம் பக்கத்தினர் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அந்நிய மனிதர்கள்ட்டையும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அவங்களால தேவையற்ற தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்றது கை கால் குடைச்சல், அப்புறம் சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகள், இதுக்கெல்லாம் வந்து டிசம்பர் மாசத்துல நிவாரணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தோல் சம்பந்தமான வியாதிகள் நீங்கிறது, அதுல அவஸ்தைப்படக்கூடியவங்களா இருந்தா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகறதுக்கான வாய்ப்புகள் டிசம்பர் மாசத்துல அதிகமா இருக்கு. தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும்னா, ஆனா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தந்தையுடைய ஆரோக்கியம் மேம்பட்டே இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு மனமகிழ்ச்சி கிட்டுற நேரம் இது.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வீடு வாங்குற சிந்தனையும் அல்லது புதிய வாகனங்களை மாற்றக்கூடிய சிந்தனையும் தோன்றக்கூடிய நேரம் இது. அது இந்த மாசத்துடைய சிறப்பு பலனாகவே எடுத்துக்கலாம். கார்த்திகை மாதத்துக்குரிய சாதகமான நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, டிசம்பர் மூன்று, நான்கு. இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை தாராளமா செய்யலாம். முக்கியமான விஷயங்கள் ஏதாவது முடிவெடுக்கணும்னா இந்த நாட்கள்ல எடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாம இருந்தா இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தடை தாமதங்கள் ஏற்படலாம். கார்த்திகை மாதத்துக்குரிய பாதகமான நாட்கள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, டிசம்பர் ஏழு, எட்டு. இந்த நாட்கள்ல நீங்க முக்கியமான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டாம். ஒருவேளை உங்களுடைய தசாபுத்தியில நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா, உங்களுக்கு நேரம் பிரகாசமாக இருந்தால் இந்த நாட்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இதுல சொல்லப்படுற கெடுபலனும் அப்படித்தான். உங்களுக்கு நேரம் நல் நன்றாக இருந்தால் இதுல சொல்லியிருக்கிற கெடுபலன்களை நீங்க வந்து ஏத்துக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து நேரம் வந்து கெடுதலாக இருந்தால்தான் இதெல்லாமே அதுல வர கெடுபலன்கள் அப்படியே உங்களுக்கு அப்ளை ஆகும். பண வரவு நாட்கள் நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்னு. இந்த மாதத்துக்குரிய சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, டிசம்பர் பதினாலு, பதினஞ்சு. இந்த நாட்கள்ல நீங்க வந்து இரவு நேர பிரயாணம் பண்றதை அவசியம் தவிர்க்கணும். காரணம், நீச செவ்வாய் உங்களுடைய வாகன சாகனத்தை பார்க்கறதுனால தேவையற்ற விபத்துகளை நீங்களே உருவாக்கிறதுக்கு வழிவகுத்த மாதிரி ஆயிடும். அது மட்டுமின்றி செவ்வாய்க்கிழமைகள்லையும் அஷ்டமி தினங்கள்லையும் பயணங்களை தவிர்க்கிறது நலம். இந்த மாதத்துக்குரிய நல்ல பலன்களை நீங்க அதிகரிச்சுக்கிறதுக்கு திருப்போரூர் முருகனை தரிசனம் பண்றதோ அல்லது விருதாச்சலம் பக்கத்துல உள்ள திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வர தரிசனம் பண்றதோ நல்லது. இங்கு போக முடியாதவர்கள் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோவில்களில் சென்று செவ்வாய் சனிக்கான பரிகார தோஷ பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாம இருக்கும்.